தைரியமானவர்களின் ஐந்து குணங்கள். ஏதேனும் பிரச்சனை வரும்போது அதீத தைரியம் உண்டாகும். அச்சமயத்தில் எந்த செயல் செய்ய எண்ணினாலும் அச்செயலை விரைவில் முடிப்பீர்கள். எவரையும் எதிர்க்கும் தைரியமும் துணிவும் நம் பிரச்சனையின் போது சுலபமாக வெளிப்படும். தனிமையிலும் ஒரு செயலை சிறப்பாகவும் விரைவாகவும் செய்ய தைரியமானவர்களால் முடியும். எதன் மீதெல்லாம் அதிக பற்று கொண்டோமோ அவைகளை வேண்டாமென்று சொல்ல தைரியமானவர்களால் முடியும். எவரும் இல்லை என்றாலும் விரும்பியது இல்லை என்று அது பெரிதாக தெரியாது. இவற்றில் எவையெல்லாம் உங்களிடம் உள்ளது என்று கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக்குடன் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.